ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிராம் மாடலில் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 கிராம் மாடலில் உங்களுக்கு செயின் கலெக்ஷன் சிங்கிள் லூப் டாலரில் உங்களுக்கு பீகாக் பெண்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பீகாக் டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு லுக் 916ல் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. நல்ல செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து 8 புடி செயின் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. பேட்டர்ன் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நியூ இயர் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கிடைக்க போகுது. 899 மட்டும்தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் எடுத்துன்னு வந்திருக்கிறது இந்த 1 கிராம் மாடலில் உங்களுக்கு தாலி சரடுங்க. நிறைய பேர் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இது 8 புடி செயின் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம 750க்கு இது மூவ் பண்ணிகிட்டு இருந்தோம். நியூ இயர்க்காக உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கிது. 650 ரூபா மட்டும்தாங்க. இந்த 1 கிராம் மாடல் உங்களுக்கு சரடு கொடி சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு உருட்டு மாடல் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். கொடி நல்ல ஒரு உருட்டு மாடல் சூப்பராக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு லுக் இருக்கும். 5 சவரத்தில் எடுத்தீங்களான்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு பேட்டர்ன் இருக்கும். 650 ஒன்லி. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 8 புடி செயின்ங்க. இது வந்து நியூ மாடலாக வந்திருந்தது கலெக்ஷன்ஸ். இப்போ அதான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லிங்க் செயின் நீங்கள் ஒரு செயினாக பார்க்கும்போது நல்ல உங்களுக்கு டிசைன்ஸ் தெரியும். டிசைன்ஸ் உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். நல்ல ஒரு நியூ மாடல் இது, ட்ரெண்டிங்கான ஒரு மாடல். லிங்க் செயினில் இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்தா மாதிரி பேட்டர்ன். 8 புடி செயின், 24 இன்ச்சஸ் செயின் உங்களுக்காக ஆஃபருங்க. 499 கொடுத்துருந்து உங்களுக்கு இந்த வாட்டி 399 மட்டும்தாங்க. ஸ்டாக் இருக்குது, புக் பண்ணிக்கோங்க. 8 புடியில் ஐம்பொன்னில் கேரண்டியில் வரும்ல ஃபஸ்ட் குவாலிட்டி செயின், சேம் அதே ஃபினிஷிங்ஸில் வர செயின் 399. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன் சீரகச்சம்பா செயின். ஐம்பொன்னில் கேரண்டியில் வர ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி செயின். நிறைய பேர் வாங்கினவங்களுக்கு தெரியும் சீரகச்சம்பா கோதுமை செயின். இது வந்து கழுத்தில் போடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப தின்னாக போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த செயின் கலெக்ஷன்ஸு. சூப்பரான ஒரு செயின் கலெக்ஷன்ஸ் இது.
கேரண்டி செயின் நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு மெலிசா வேர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்து 499 கொடுத்தது 8 புடி செயின்ங்க இது 450 மட்டும்தான். சீரக சம்பா 450 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோ. சேம் அதே உங்களுக்கு ப்ரைஸில் இன்னுமே நைஸ் கோதுமைன்னு சொல்லலாம். ரொம்ப மைன்யூட்டாக இருக்குங்க. நெக்கில் போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே தின்னாக செயின் போடுவோம். நிறைய கேர்ள்ஸு தின்னாக தான் போடுறாங்க இப்போ. ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே ரியல் அந்த ட்ரெண்டிங்கான ஒரு செயின் லுக்கோடு அந்த சீரக சம்பா வந்துடும். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். 250 வருங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு ஐம்பொனில் ஃபஸ்ட் குவாலிட்டி செயின். நெக்ஸ்ட் நம்ம ஒரு டாலர் செயின் எடுத்து வந்திருக்கோம் பாக்ஸ் பேட்டர்னில். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல் ஆஃபர் உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸில் திலகம் மாடலில் செயின் வந்து ஐம்பொனில் கேரண்டியில் ஃபஸ்ட் குவாலிட்டி செயினில் உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் கொடுத்துருக்கோம். 8 புடி செயின் டாலரோட உங்களுக்கு ஆட் ஆகும்போது 26 இன்ச்சஸ் வந்துடும். ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். 550 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணது உங்களுக்கு 520 ரூபா மட்டும்தான். 520 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 520 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. பெண்டன்ட் வேறு லெவலில் இருக்குது. சூப்பரான ஒரு ரூபி வித் எம்ரோல்டில் உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. அழகாக இருக்குது. நியூ இயர் அண்டு புதுசாக நீங்கள் நியூ இயர் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ரூபி கலர் உங்களுக்கு இது சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பேபி பிங்க்கு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு stone work, full AD stone டாலருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் கேரண்டி ஐம்பொன் செயின், ஓவல் ஷேப் செயின் கொடுத்துருக்கோம். 8 புடி செயின் தான், 24 இன்ச்சஸ் செயின். ரொம்ப நல்லாயிருக்கும் ப்ராடக்ட் வைஸ் பார்த்திங்கன்னா. இது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் வருங்க 599. அந்த டாலர் மட்டுமே உங்களுக்கு தனியாக 300 வராமல் வராதுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு சிங்கிள் லூப் டாலர். நீங்கள் கோல்டு செயினில் கூட வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ப்ராடக்ட் நல்லாயிருக்கும். 599 மட்டும் தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது செட்டாக கஸ்டமைஸ் பண்ண ஒரு தாலி. நல்ல ஒரு இந்த துளசி மாடம் தாலி. நிறைய பேர் கேட்பீங்களே, தென்னங்குத்தில் துளசி மாடம் தாலி, தென்னங்கீத்தில் கீழ் நோக்கி அம்புக்குறி. இது நிறைய பேர் டிசைன்ஸ் என்கிட்ட அமைச்சிருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. இது செட்டாக கஸ்டமைஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஒரு ஜோடி குண்டு, கால் சவரம், நாணல் எல்லாமே உங்களுக்கு செட்டாக வந்துடும். கொடி வந்து பார்த்தீங்கன்னா 5 சவரம் திக்னஸில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ஒரு 5 சவரத்தில் தாலி கொடி எடுத்தால் எந்த அளவுக்கு கேரண்டியாக இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். வளையமும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும்.
550ங்க. 599 கொடுத்தது 550 ரூபா மட்டும்தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ் உங்களுக்கு. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 550 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாக்ஸ் கட்டிங்கில் உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு கொடுத்து வந்துருக்கோம். முகப்பு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்க. பாக்ஸ் கட்டிங் எப்பயுமே பார்க்குறது நம்மக்கிட்ட லூஸ்லேயுமே அவைலபிளுங்க. எந்த ஒரு முகப்போ டாலரோ இல்லாமல் உங்களுக்கு லூஸ்லேயுமே கிடைக்கும் உங்களுக்கு 24 இன்ச்சஸில். இது வந்து பார்த்திங்கன்னா முகப்பு ஹெடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு பேட்டர்ன். 520 கொடுத்தது உங்களுக்கு 499 மட்டும்தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பாக்ஸ் கட்டிங். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக வேர் பண்ணுற மாதிரி ஒரு டாலருங்க. சூப்பரான ஒரு பெண்டன்ட்டில் சூப்பராக இருக்குது பாருங்கள். மகாலட்சுமியில் அருணாக்கொடி பேட்டர்ன். பேக் சைடு உங்களுக்கு செயின் அட்டாச்சாக வரும். 250 மட்டும்தாங்க. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். புக் பண்ணிக்கோங்க. 250 ரூபா மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா கேரளா ஆரம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கிறது. ஒரே ஒரு சிங்கிள் ஆரம்ங்க. நீங்கள் சூப்பராக போட்டுக்கலாம். லாங் ஆரம் தான் கேரளாவில் உங்களுக்கு. கேரளா டிசைன்ஸில் மேங்கோ பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இது மாடல் பார்த்துக்கோங்க. இது எனாமல் ஒர்க் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். நல்ல ஒரு லிங்க் செயின் மாடல் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கீழே ஹேங்கிங்கில் இந்த ட்ராப்ஸு, இங்கே ஃப்ளவர் மாதிரி மாடல் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு உங்களுக்கு செயினுமே அட்டாச். நல்ல லாங் ஆரம்ங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும். மாங்காய் ஆரம் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு எனாமல் ஒர்க்கோடு சூப்பராக கொடுத்துருக்காங்க கேரளா ஆரம். இது வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு இது கிடைக்க போகுதுங்க. எந்த ப்ரைஸ் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே உங்களுக்கு கொடுக்குறோம். 1200 free shipping only Tamil Nadu மட்டுங்க. 1200 ரூபாய் இந்த மாங்காய் ஆரம். 1200 free shipping only Tamil Nadu. Other ஸ்டேட்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சார்ஜ் பண்ணணும். நல்ல ஒரு லாங் மாங்காய் கேரளா ஆரம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.